போறவன் அந்த மகராசி மூஞ்சியில முழிச்சுட்டு போனா போற காரியம் விளங்கு.
விளங்கும்.
இந்த காலத்துல எந்த பொண்டாட்டியாவது மஞ்சச்சேத்து குளிக்குதுவளா? அல்ல பேரளவழி பேச்சுலவழி ஆயாளவழி அப்பத்தளவழி ஆட்டலு மாட்டலு அமைக்கி சிபிக்கி மேஸ்திரி என்ன கலவை கலக்கி செவுத்துல அடிக்கிறாரு. எங்க கௌதமி அடிப்பா பாரு. அது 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 soap, Lifebuoy soap, Cinthol soap, Hamam soap, Liril soap, லா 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 லா. எங்களோட கொண்டாட்டி எல்லாம் ஒரு வெள்ளை வேட்டு துவைக்கிறதுக்கு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ரின் சோப்பு வாங்கி துவைக்கிறாயோ, ஒரு சோப்பு தீக்கிறாயா?
உன் பொண்டாட்டி
ஒரு வேட்டு துவைக்கிறதுக்கு ஒரு சோப்பு தீக்கிறாளே, உங்கள்கிட்ட என்ன சிக்கனம் இருக்குதுன்னு கேட்கிறேன்.
ஒரு வேட்டி துவைக்க ஒரு ரின் சோப்பு காலி பண்றான்னா நீ உன் வேட்டியை எவ்வளவு அழுக்காக்கிட்டு போயிருப்ப.
எங்க மேடையில கட்டுறேன், அவுத்து வைக்கிற வீட்டுக்கு பேண்ட் போட்டு பாருங்க, என்ன அழுக்காகுது?
நீ எங்கெங்க உட்கார்ந்து எந்திரிக்கிறாங்கன்னு எனக்கு தானடா தெரியும்.
சார், நான்லாம் ஒரு சோப்பை ஒரு மாசத்துக்கு யூஸ் பண்றேன்.
ஒரு சோப்பு ஒரு மாசத்துக்கு துவைப்பியா? அப்ப நீ துவைக்கிறதே இல்லை போல இருக்கு.
நடுவர் அவர்களே, வரவு செலவுன்னா என்னங்க? கைக்கு என்ன புருஷன் கொண்டாந்து கொடுக்குறானோ அதுக்குள்ள செலவு பண்றதாங்க வரவு செலவு. இன்னைக்கு ஐம்பது ரூபா கொடுத்தா ஐநூறு ரூபா செலவு பண்றா, ஆயிரம் ரூபா கொடுத்தா ஐயாயிரம் ரூபா செலவு பண்றாளே, இது சிக்கனமா நான் கேட்கிறேன்.
அப்படி கேளியா?
அந்த காலத்துல எல்லாம் பொம்பளைங்க மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாங்க, லட்சணமா இருந்தாங்க. என் பொண்டாட்டி சொன்ன, மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு, என்ன பண்ணிட்டுனா? நான் சொன்னேன், மாட்டுச்சாணி போட்டு கழுவுல சுத்தமா போயிருக்குனே. அவ சொன்ன, மாட்டுச்சாணி மூஞ்சிலேயே போடுவாங்க, அது வாசல்ல போடுவாங்கன்னா. கொரோனா காலத்துல வீடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு போடணும் எதுக்கு?
கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாது,
மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி, கொரோனாங்கிறது கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாது போட்டமில்ல. அப்ப அந்த முகத்துல பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடக்கூடாது.
என்ன அறிவு!
Thank you.
சோத்தான் தின்னியா?
கறி குழம்போட வெள்ளாட்டாங்கறி ரெண்டு மட்டும் வச்சாங்க. என் பொண்டாட்டி சொன்னா, அதெல்லாம் போடப்படாது, ஒழுக்க மரியாதையா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கொடு, நான் போய் பேசியல் பண்றேன்னா. என்னடி பேசியல்னு? ஏதோ பட்டர் பேசியல்னு சொன்னான்.
ஆஹா,
பால் கறந்து வியாபாரம் பண்றவனுக்கு பட்டர் பேசியல் பத்தி என்ன தெரியும்? மேலப்பாளையம் சந்தையில கூட்டிட்டு போய் இந்த மாடு என்ன விலைக்கு விற்கும்னா சொல்ல தெரியும். மாட்டுக்கு சுழி இருக்குதா பாருங்க, தாமரை சுழியா, குடமேல் கொடையா, அடிச்சுழியா, மேல் சுழியா, நடுச்சுழியா, வால் சுழியான்னா சொல்ல தெரியும். மாட்டு பாசையில் வேச தெரியும், அளவு வெட்டவா, துண்டை பொறிக்கவா, காலை போடவா, துண்டை போடவான்னு கேட்டா சொல்ல தெரியும். அது என்னடா பட்டர் பேசியல் கேட்டா, இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, அந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் ஒட்டி செத்த பொணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி படி படுக்க வச்சிருக்கிறாங்க.
பாலாட ஒட்டி.
எவ்வளவு செலவுன்னு கேட்டா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொன்னால் அக்கா, எட்டையாவரம் சந்தையில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கிட்டு வந்துட்டா வருஷம் ரெண்டு குட்டி போடு பல்லங்க.
ஆமா, நீ சொன்ன நான் போன வருஷம் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டு குட்டியே போடல.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடாதாமல.
பெடையாடு எப்படிங்க குட்டி போடு? பொட்டையாடு தான் போடு.
என் பக்கத்து வீட்டுக்காரன் ஆடு குட்டி போடுது,
அது பொட்டையாடா இருக்கும் போடு.
அவன் வீட்டுல கிடா ஆடு இல்லையே.
உங்க வீட்டுல கடாயாடு இருக்குதுல்ல,
அப்ப நான் பட்டிமன்றம் கிளம்புற நேரம், பட்டிமன்றம் வர்ற நேரம் என் கிடாயை அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
எத்தனை குட்டி போட்டிருக்குது?
ரெண்டு குட்டி போட்டிருக்கு.
நாளை காலையில் போய் அந்த நெட்டக்காலனோட சட்டையை எட்டி பிடிக்கும். ஆள் வளர்த்தியா இருப்ப பயந்துராதீங்க. குண்டுக்கல்ல போட்டு அந்த குண்டட்டி புடிச்சு அதே அறிவு கட்டவன பொடி போட்டு பல குடும்பத்தை கெடுத்தவன குடும்பம் இல்லாத நாயே உன் வீட்டுல கெடா இல்ல, என் வீட்டு கெடா சேர்ந்தா உன் வீட்டு பொட்டையாடு குட்டி போட்டிருக்குது. ஒழுக்க மரியாதையை ரெண்டு குட்டில ஒரு குட்டி பங்கு கேளுங்க.
நான் கேட்க மாட்டேன்.
ஏன் கேட்க மாட்டீங்க?
அவன் சண்டைக்கு வருவான்.
சண்டைக்கு வந்தா சொல்லுங்க, நம்ம பெரிய துமச்ச கொண்டு தர்ம கருத்தாவை கூட்டிட்டு போய் ஊர் மக்கள் எல்லாம் வச்சு பஞ்சாயத்து பண்ணி அந்த நெட்டக்கால மாறுகால் மார்கை வாங்குவோமுங்க.
நான் கேட்க மாட்டேன்.
ஏன் கேட்க மாட்டீங்க?
அவன் சண்டைக்கு வருவான்.
எதுக்கு சண்டைக்கு வர்றது?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு கேட்ப,
எது
நாளைக்கு ஆட்டுக்குட்டியே காப்பாயின் சண்டைக்கு வருவான்.
ஆட்டுக்குட்டியோ? நடுவர் அவர்களே, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி முன்னோரு புருஷனா கட்ட போறேன். கல்யாணம் முடிச்சு பதினஞ்சு வருஷமா வச்சு பொழைக்கிறதுல எதுக்குடி மேக்கப் போடுறீங்கிற? நான் எதுக்கு மேக்கப் போடுற? பாக்குறவங்களுக்கெல்லாம் அழகா தெரிய வேண்டாமான்னு கட்ட வச்சுக்கிட்டு சொல்றாளே. தமிழ்நாட்டு பண்பாட்டுப்படி அவன் பொண்டாட்டி அவனுக்கு அழகா தெரிஞ்ச போது அடுத்தவனுக்கு அழகா தெரிஞ்சு என்னங்க பண்ண போற? எம்மட பொண்டாட்டி எனக்கு அழகா இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஊர் பையில ஊரே பொண்டாட்டி சைட் அடிச்சுட்டு இருந்தா நான் வீட்டு விட்டு வெளியே வர முடியுமா?
ஆஹா,
பட்டிமன்றம் பேச முடியுமா? காய்கறி விற்க முடியுமா? உழவர் சந்தை போக முடியுமா? மாட்டு வியாபாரம் பண்ண முடியுமா? படத்துல நடிக்க முடியுமா? நான் சொன்னேன், ஒழுக்க மரியாதையா மாட்டை அவுத்துட்டு போய் நான் திருப்பூர்ல கொண்டு பால் ஊத்திட்டு வரணும்னு. புருஷன் சொன்னா பொண்டாட்டி கேட்கணுமில்ல?
கேட்கணும்.
கேட்கல. நான் பால் கொண்டு போயிட்டு பியூட்டி பார்லருக்கு போயிட்டான். உங்களுக்கு எப்படி பக்கத்துல பந்தல் குடி டவுன், எனக்கு நம்பியூர் டவுன் கரெக்டா ஆறு கிலோமீட்டர். நான் மாட்டு வீட்டுக்கு வந்து பாக்குற பையன் படிக்கிற பையன் மாடு மேய்ச்சிட்டு இருந்தேன். நீ ஸ்கூலுக்கு போறதுக்கு போய் நீ மாடு மேய்க்கிற எங்கட அம்மா அம்மா பேசியல் பண்ண போயிட்டாங்க. குட்ட வண்டியை பின்னால் போய் பாக்குறேன், நாலு பொம்பளை குண்டு குண்டா ராணி ஆட்டமும் கௌதமி ஆட்டமும் அனிதாள் ஆட்டமும் படுத்திருக்கிறாங்க. இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியும். நான் மொல்ல கிட்ட போய் அம்மணி அம்மணியோ அடி ராஜேஸ்வரிங்கிற எவ்வளவு வாய் திறக்க மாட்டேங்கிறான்.
ஓஹோ, ஏன்
அங்கதான் ஆஞ்சநேயருக்கு வெண்டைக்காப்பு சாத்துற மாதிரி மூஞ்சி ஊரா மைதானமா ஒட்டி ரெண்டு வெள்ளரிக்காய் வெட்டி கண்ணுல வச்சு மல்லாக்க படுத்திருக்கேன். நான் போய் அடையாளம் தெரியாத அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சிருக்க முடியுமா? நாலு பேர் என்ன பார்க்க பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் மஞ்சுநாத அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சிருந்து போட்டாங்கிற அவ பேர் எனக்கு வராதா?
உன் வாழ்க்கையிலே நீ பிக் பாஸ்கே போனாலும் அப்படி வராதுடா.
நடுவர் அவர்களே, நாலு பொம்பளை படுத்திருந்தாங்க, அடையாளம் தெரியல. அந்த ஓனரமா ஓரமா நின்று போன் பேசிட்டு இருந்தா. நான் மொல்ல கிட்ட போய் ஏன் கண்ணு என் பொண்டாட்டி வந்தாலே பார்த்தியான்னு. உள்ள நாலு பொம்பளை இருக்கிறாங்க, எவன் பொண்டாட்டின்னா அந்த இளவு தெரிஞ்சாத்தான் எழுப்பி கூட்டிட்டு போயிருவனே. எல்லாம் தண்ணி பேரலாட்டம் உருண்டுட்டு கிடக்குறாளுமோ, அடையாளம் தெரியல எழுப்புனேன். அவ கேட்டா உனக்கு கல்யாணமாகி எத்தனை வருஷம் ஆச்சுன்னா பதினஞ்சு வருஷம் ஆச்சு கண்ணு அப்படின்னு. பாஞ்சு வருஷமா உங்களோட பொண்டாட்டி உங்ககிட்ட பொழைக்கிறானே அடையாளம் தெரியலங்கிற. அவன் மேக்கப் போட வந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவன்.
கரெக்ட்.
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸா திறந்து இருந்தது. இந்த நாய் ஒண்ணு இருக்கு மோசு மோசு, அது மொன்ன வாழ் நாய்ங்க,
டாபர்மேன், சிப்பி பாறை,
அது மூஞ்சி வாழ் நாய்ங்க,
கிஸ்கிரியா,
அது முஸ்கிரியா நாய்ங்க.
பொம்மேரியன்,
அந்த பொம்மிரி, அந்த பொம்மிரி நாய் என்ன நினைச்சு கதவு சந்தில முட்டிட்டு உள்ள போனது. நீ பெத்த ஆயா மாறுவோம். பெரிய தும்ம குண்டல் இத்தனை பேர் இருக்கிறீங்க, பாலாடை பார்த்தா நாயகம் இருக்குமாக்கா? அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியல. இவ கேட்கிறா, ஏன் மேல நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு முக்கால் மணி நேரம் கழிச்சு பேசி எடுக்கிறோம், நீங்க ஏன் பத்து நிமிஷத்துல எடுக்கிறீங்க கேட்கிறாளே.
அடநாயே,
இன்னைக்கு நாய் நக்கருக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்னை பெத்ததாய் செலவு பண்ணாளா? அப்ப இவன் செலவு பண்றாளே, இவன் குடும்பத்துக்கு தூணா?
அப்படி கேளு.
உடலழகை ஊரு மச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உடலழகை ஊரு மச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உதட்டுக்கு மேல் சிவப்பு சாயம் பூசக்கூடாது, உதட்டுக்கு மேல் சிவப்பு சாயம் பூசக்கூடாது. ஏய் உழவனுக்கே ஏற்ற பண்பை மாற்றக்கூடாது.
அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ்நாட்டுல இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் என்னை பெத்த தாய்மார்கள் பொழுதுக்கும் பாடுபட்டார். காத்தால எந்திரிச்சு சட்டிவான கழுவி, பையனை பள்ளிக்கூடம் தாட்டி, புருஷன் வேலைக்கு தாட்டி, பால் கறந்து, மாடு கண்ணு மேய்ச்சு, ஆடு குட்டி மேய்ச்சு, அஞ்சு பத்துமா சேமிச்சு தன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சது என்னை பெற்ற தாய். ஆனா இன்னைக்கு பொம்பளை என்ன பண்றாங்க? பொழுதா படிக்கு டிவி, ஆறரை மணிக்கு ராமாயணம், ஏழு மணிக்கு அண்ணன், ஏழரை மணிக்கு கயலி, எட்டு மணிக்கு மருமகம், எட்டரை மணிக்கு மூணு முடிச்சு, ஒன்பது மணிக்கு சிங்கப்பெண்ணு, ஒன்பது முப்பது எதிர்நீச்சல், பத்து மணிக்கு மல்லி, பத்தரைக்கு தான் கொண்டாட்டி ஆட்டு புளிய வைக்கிற கொல்லி.
அப்படி சொல்லி ஏமாப்பிள்ள, அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
விளங்குமா? அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல அரசிக்குள்ள அவளா தாலி கட்டிட்டு அந்த வீட்டுல போய் வந்துக்கிட்டான். அந்த குமார் பையன் போலீஸில் குடிச்சிட்டு போனது ஜாமீன் கிடைச்சிருச்சுங்க. இப்ப ராசிக்கு வந்து ஆசிரி அப்பன் என்னன்னு கேக்குறேன், அரசி அவளா தாலி கட்டிட்டு அங்க வந்தாள்ல, அதே மாதிரி ராசி எங்க வீட்டுக்கு அனுப்புன்னு கேக்குறா. பாவம் வரவா வேண்டாமான்னு புதுக்கு புதுக்குன்னு முழிச்சுட்டு கிடக்குறாளுங்க ராஜி.
ஏமாப்பிள்ள, அந்த எதிர்நீச்சல் என்னாச்சு?
அந்த எதிர்நீச்சல் அந்த குணசேகர பையன் கையில கட்ட முளைக்க, அவனை கொண்டு சுடுகாட்டுல வைக்க, அந்த பாலா போனது தம்பி கொண்டாட்டின்னு பார்த்தானா மூணு பேர்த்தையும் பாலா படுத்துறானுங்க. அவன் பொண்டாட்டி எடுத்து பார்த்துருக்கா மாதிரி பெரிய லட்சம் எடுக்கிறவோ, ஊரு ஊரா லட்சம் எடுக்கிற பெத்த வயது ஒழுக்கமா வளர்த்துறது துப்பு கட்டவும்.
அந்த கையில் என்ன?
கயல் என்னாச்சுன்னு கேக்குறாங்க.
பாக்கலையா?
மூணு மாசம் நான்.
மாசமாவா இருக்கிற அந்த கயலுக்கு கல்யாணமாகி இருபத்தி ஏழு வாரம் ஆகுது கௌதமி. அவளுக்கு இன்னும் ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்க மாட்டேங்குது. அவளு பால் கொண்டு போறா, பள்ளி விழுந்துருது, பால் கொண்டு போறா, பூச்சி விழுந்துருது. இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னால ஹோட்டல் கடையில அவன் புருஷன் எழிலு கால் வலிக்கு மல்லாக்க விழுந்துட்டா மதன். இப்ப கூட காளியம்மன் என்ன வேண்டி இருக்கிறது தெரியுமா? அடுத்த வருஷம் பெரிய தும்மங்குண்டுல இதே பட்டிமன்றம் நம்மளுக்கு கொடுத்தா கையிலுக்கு ஒரு ஆணோ ஒன்னோ பிறந்தா ஆத்தா காளித்தாயே உனக்கு ஒரு மாலை வாங்கி போடணும்னு வேண்டி இருக்கிறாங்க.
யாரு குழந்தை பத்துக்கிற, யாரா வேண்டுதல் வைக்கிறது?
ஏங்க நம்ம கையில் இல்லையா?
நம்ம கையில் இல்லத.
அதைத்தான் சொல்ற, சின்னாளப்பட்டி சிலுக்கு சினிமாக்கு போனானா திரையில் ஓடுற கதாநாயகன் தரையில வந்து கட்டிப்பிடிக்கணும்னு ஆசைப்பட்டான். நீ டிவியில் ஓடுறது விளம்பரத்தில் ஓடுறதெல்லாம் வீட்டுக்குள்ள கொண்டாடான்னு நினைக்கிறாளே. என்னை பெத்த தாய் அப்படி நினைச்சாளா? ஒரு டிவி பார்த்தாளா? ஒரு ரேடியோ கேட்டாளா? காலத்துக்கு உழைச்சவதாங்க என்ன பெத்த தாய். நீங்க படிச்ச வாத்தியார் தானே?
ஆமா.
அச்சய திருதின்னு என்னங்க?
அச்சய திருதி என்பது மணிமேகலை அச்சய பாத்திரத்துல எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்த நாள் தான் அச்சய திருதிங்கிறது. அச்சய திருதி அன்னைக்கு நாலு பேருக்கு நம்ம சாப்பாடு வாங்கி கொடுத்தோம்னா புண்ணியம் கிடைக்கும். இதுதான் உண்மையான ஆன்மீக நம்பிக்கை.
சரி,
அச்சய திருதி அன்னைக்கு நம்ம வீட்டுல கல்லு உப்பு வாங்கி வச்சோம்னா செல்வம் பெருகும். இதுதான் உண்மையான ஆன்மீக நம்பிக்கை.
சரி, நடுவர் அவர்கள் இதைத்தான் போய் என் பொண்டாட்டிட்டு சொன்னேன். யார் சொன்னாங்கன்னு கேட்டான். மேடை கலைவாணர், பல்சுவை வித்தகர், பல வெளிநாடுகள் பூரா தமிழ் வளர்க்கக்கூடிய மகராசே, தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்றாங்களோ அங்கெல்லாம் போய் பட்டிமன்றம் பண்றவை, தமிழகத்திலேயே பல குடும்பத்தை வாழ வைக்கக்கூடிய தெய்வம் எங்க மேடை கலைவாணர் தேவகோட்டை மகாராஜன் தான் சொன்னாருன்னு சொன்னேன். அதுக்கு என் பொண்டாட்டி சொன்னா, உனக்கு அறிவில்லை, அந்த ஆளுக்கு அறிவில்லைன்னா.
இதுக்கு ஏன்டா என்ன இழுத்தீங்க?
நீங்க தான் நடுவரு,
இதுக்கெல்லாமா இழுப்பீங்க?
சரின்ட்டு அடி நீ அஞ்சு படி அரிசி போட்டு சோத்தாங்க, நம்ம உப்பு வாங்கிட்டு வரேன். புருஷன் கேட்கணும் இல்ல, கேட்கல. நீ வாங்கி கொடுத்தா உங்ககிட்ட பொழைக்கிற, இல்லைன்னா பொழைக்கலைங்கிறா. நமக்கு இருக்கிறது ஒரு பொண்டாட்டி.
தம்பி, இதுல கூட்டணி சேரக்கூடாது. உனக்கு தனி பொண்டாட்டி, எனக்கு தனி பொண்டாட்டி.
சொல்லக்கூடாது.
நமக்கு இருக்கிறது ஒரு பொண்டாட்டின்னு சொல்லக்கூடாது.
இது நம்ம கௌதமி, அது நம்ம ராணி, இவன் நம்ம உர்ரி, அவன் நம்ம மதனு, இதெல்லாம் நாமன்னு சொல்லும் போது அது மட்டும் நாமன்னு சொல்லக்கூடாதா?
ஆமா,
ம்.
உனக்கு எத்தனை புள்ள?
எனக்கு ரெண்டு ஆம்பளை பையன்.
அப்ப நம்மளுக்கு ரெண்டு ஆம்பளை பையன்.
எது
இப்ப பாருப்பா இருக்குதா? நம்மன்னு சொல்லக்கூடாதா? ஓம் பொண்டாட்டி,
ஓம் பொண்டாட்டி,
ஓம் சம்சாரம்.
ஓம் சம்சாரா.
Your wife.
Your wife.
ஏன் பொண்டாட்டி?
ஏன் பொண்டாட்டி?
தப்புச்சாடா என் பொண்டாட்டி.
எனக்கு இருக்கிறது ஒரு பொண்டாட்டி, அவளை விட்டால் வழி இல்லை, வேற குடி கட்டுறதுக்கு விதி இல்லை. இன்னும் நாற்பது வருஷம் கழிச்சு பொண்ணு கேட்ட பொண்ணா கொடுக்க போறாங்க. எப்படி என்ன நைஸ் பண்ணி போடுவோம்னு மூணு முளை மல்லிகைப்பூவும் முக்காக்களை அல்வா வாங்கிட்டு வீட்டுக்கு போனேன். மல்லிகைப்பூ அவ கொண்டையில வச்சு, அல்வா அவ தொண்டையில வச்சு, அடிய அம்மணி சித்திரை மாசம் நீ நகை கேட்கிறேன், உழவு ஓட்டணும், விதை நெல் வாங்கணும், விதைப்பருத்தி எடுக்கணும், எல்லாம் செலவு இருக்குதுடி, அடுத்த வருஷம் அஞ்சு பவுனா பண்ணித்தாரே, இந்த கட்டா போற அரை பவுன் வச்சுக்கன்னு சொல்லி கூட்டிட்டு போனேன். ரெண்டு வெள்ளாடு சென வெள்ளாட்டை குன்றத்தூர் சந்தையில ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் வித்து பணம் கொடுத்தங்க. நீ வாமா அண்ணா, உங்களுக்கு பக்கத்துல அருப்புக்கோட்டை டவுன், எனக்கு பக்கத்துல ஈரோடு டவுன். போனா ஐயாயிரம் பேர் இருக்கிறாங்க கடைக்கு முன்னால.
ஓஹோ.
நாங்க போகையில் மணி பன்னெண்டு, அதுல எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்கேன், ஒன்னே கால் டு ரெண்டே கால்குள்ள நகை வாங்கினா தான் குபேர யோகம் பண்ணும். நான் நாலு மணிக்கு பால் பீஸ் வரணும், எப்படி ஐயாயிரம் பேர் தாண்டி நகை வாங்குறது? அடி வேற கடைக்கு போலாம்னா நாங்க பரபர பரபரையா இதுலயே தான் ஏத்துங்கிறான். அப்புறம் என்ன தாண்டி பண்றதுன்னு இங்கேயே உட்காரியான்னு வாசல் உட்கார வச்சுட்டு சேலை தூக்கி இப்படி சொருகுனா.
கரெக்ட்.
என் பொண்டாட்டி குழாயடி சண்டையில பீ வச்சுட்டு முடிச்சோம்.
அடே அப்பா,
அவ குடத்தை எடுத்துட்டு வர்றானா ஊர் பொம்பளையால் எவ்வளவு வெளியே வர மாட்டேன். இவன் வாயை திறந்தா வண்டலூர் வரைக்கும் பேசுவான்.
அடே அப்பா.
சரி இவ படப்படம் உள்ள போனா பாருங்க, மணி ஒன்னாச்சு, ஒன்னே காலாச்சு, ரெண்டாச்சு, ரெண்டு பத்தாச்சு, ஆளை காணோம். இங்க எனக்கு பிரஷர் நூறு, நூத்தி பத்து, இருநூறு, இருநூத்தி ஐம்பது எகுது. ஏதோ ஒன்னே கால் டு ரெண்டே கால் கெடு வச்சிருக்கிறாங்க. கரெக்டா ரெண்டு மணி பதிமூணு நிமிஷத்துக்கு வெளியே வந்தா மாமா ஆறப்பாவை வாங்கிட்டேன்னு கையை தூக்குடா பாருங்க, கழுத்துல இருந்து அஞ்சு பவுன் சங்கிலியும் காணும்.
அதே கூட நல்ல இடம் பார்த்து அடிச்சிருக்க ஐயா.
ஏன் நடுவரவர்களை அரை பவுனுக்கு ஆசைப்பட்டு அஞ்சு பவுனுக்கு பொண்டாட்டி தொலைச்சாலே, என பெத்த தாயி அரை சல்லி காசை தொலைச்சாலா? குடும்பத்துக்காகவே பாடுபட்டவங்க. இன்னைக்கு தாய் என்று ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, நீ தனித்தனியா கோயம்பலம் போறதெல்லாம் இருக்கு, நீ அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொடுத்து அவ ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்து. அப்படி தாய்ங்கிற தெய்வம் வீட்டோடு இருக்குது சாமி. நீயே கோய குளத்துக்கு போற, அம்மாவின் பாதத்தை தொட்டு கும்பிட்டாலே போதும் ரசனியாவது பாடி இருக்கிறாங்க. அடுத்த நாள் காத்தால எங்க அம்மா படுத்தூங்கிட்டு இருக்குதுங்க. கால்மாட்டில கொண்டு போய் கற்பூரத்தை பத்த வச்சுட்டு மெத்த ஊரா எரிஞ்சு எங்க அம்மாவை கொல்ல பாக்குறாங்க இந்த சண்டாளி.
கொல்ல பாக்குறாளா?
அப்புறம் ஒரு நாள் அசந்து தூங்கிருச்சு கத்தினா, காலையில எங்க அம்மா தான் எந்திரிச்சு வாசல் போட்டு கோலம் போட்டு சாணி போட்டு. ஒரு நாள் ஆறு ஏழு மணி வரைக்கும் தூங்கிருச்சு. நான் பட்டிமன்றம் முடிச்சு பத்து மணிக்கு தான் எந்திரிச்சு போய் பாக்குறேன், எங்க அம்மா தலைமாட்டுல குத்து விளக்கு பத்த வச்சு தேங்காய் உடைச்சு வச்சு அரிசி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அடி பாவி என்னடி பண்ணின்னு, உங்க அம்மா பத்து மணி வரைக்கும் தூங்காது செத்து போச்சு போடுறதுன்னு குத்து விளக்கு ஏத்தணுங்கிறாளே, இந்த கொலை விளக்கு கூட குடுத்தனம் பண்ணலாமா?
உங்க வீட்டுல உங்க அம்மா தான் சாணம் போடுறது, வீடு கூட்டுறது, துணி துவைக்கிறது, கோலம் போடுறது.
ஆமா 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 ஆமா.
ஆனா என் பொண்டாட்டி அப்படி கிடையாது.
என் முண்டாட்டிலாம் ஒரு வேலை பார்ப்பா, சாணம் போடுற வேலை கடுமையா பார்ப்பா.
என்ன வேலை? அந்த வேலையை நல்லா பார்ப்பாங்க.
ரெகுலர்.
நடுவர் அவர்களே, பட்டிமன்றம் முடிச்சு ஊடு போவேன். ஏண்டா சாமி பெரிய தும்ம கொண்டு போனையா, சோறு போட்டாங்களா? அம்மா சாப்பாடுன்னா சாப்பாடாம்மா, அன்னலட்சுமி லாரிக்கார வீட்டுல அருமையான சோறு. அந்த பொட்ட பிள்ளைக்கு ஒரு கைதட்டு கொடுங்க ஐயா, நாங்க யாருன்னே தெரியாது, வாங்க பெரியப்பா வாங்க மாமான்னு உட்கார வச்சு சோறு போட்ட அந்த வீட்டுக்கு போனோம்மா, அப்படியா சோறு போட்டாங்க. உன்னை நீ போய் படுத்தீங்கன்னா எந்திரிக்க மாட்டேன், வெடி வெடி தூங்குவேன். பத்து மணி வரைக்கும் போயிட்டு வந்திருக்கிறீங்களா, போய் கையை காலை கழுவுமா. நான் கை கால் கழுவிட்டு வீட்டுக்குள்ள காலை வைக்கிறதுக்குள்ள தோசைகளை சொய்க்கின்னு காஞ்சாயிரு. டேய் நம்ம வெள்ளை கோழி எங்கேயும் முட்டை வைக்கணும்னு தொலாவிட்டு இருந்தோம்ல, நேற்று வைக்க போற மேல பதினேழு முட்டை இருந்தும் தம்பி எடுத்து வந்து கொடுத்தேன். இந்தா ஒரு முட்டை தோசை போட்டு தரேன். அட தங்கம், உங்க அக்கா ஊர்ல இருந்து வந்தவோ ஏதோ பொடி செஞ்சாலாமட யூடியூப்பை பார்த்து பருப்பு பொடி, இந்தா ஒரு பொடி தோசை போட்டு தரேன் ஒரு ஒரு ஒரு. டேய் நேற்று புதன்கிழமை நெய் காய்ச்சிட்டதாங்க, ஒரு நெய் தோசை போட்டு தரட்டான். நான் சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் என்னை பெத்த தாய் நடுவர்களே வேணுமா வேணுமா வேணுமான்னு கேட்டு தோசை ஊத்தி கொடுப்பாளுங்க. ஆனா இப்போ வீட்டுல ஒருத்தி இருக்காளுங்க, ஜில் ஜில் ராணி ஜிலேபி மேனி.
யாரு மாப்பிள்ள?
என் பொண்டாட்டி தான் சண்டாளி. ஒரு தோசை தாங்க கையில் ஊத்தி இருப்பான். மாமா போதுமா, அடி ஒண்ணுதான் ஊத்திக்கிற ஊத்து, மாமா போதுமா மாமா போதுமா போதுமா போதுமாங்கிறாளே. அந்த தோசை தின்ன இந்த வேப்ப மரத்துல தூப்பாடு தொங்குடேங்க.
மாப்பிள்ளை, என் முண்டாட்டி எப்படி தெரியுமா தோசை சுடுவா? தோசை மாவு கரைக்கிறதுக்குன்னு இந்த தட்டி குண்டாந்தாயா வச்சிருக்கா. அதுல ரெண்டு கரண்டி மாவை போட்டு தண்ணியை ஊத்தி கலக்கிக்கிட்டு என் முன்னாடி வந்துடுவா. மாமா தோசை ஊத்தவா, மாமா தோசை ஊத்தவா? ஊத்தினா மொதல் தோசை முருகலா நெய்யோட வரும். அடுத்த தோசை வெறும் ஊத்தப்ப மாதிரியே வரும். அப்படின்னா அதோட முடிச்சுக்கடா லூசு பையிலேன்னு அர்த்தம். அதுக்கு மேலேயும் இப்படி தலையை காட்டுனா கரண்டி டாப்பை கலட்டிடும்.
அப்படி பொண்டாட்டி கூடவா வாழ்றீங்க?
அப்படி பொண்ட வாழ்ந்துதான் ஆக வேண்டியது.
ஆனா உங்க நிலைமை ரொம்ப மோசமுங்க.
என் நிலைமை மோசங்கிறத விட அதை நீனும் சேர்த்து அனுபவிக்கிறாங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும்.
நடுவர் அவர்களே நல்லா கேளுங்க, இங்க கொஞ்சம் சாப்பிடணும். என்னை பெத்ததாகி நான் சாப்பிட்டு முடிக்கும் வரைக்கும் பக்கத்துலயே கொண்டிருப்பான். அட ரசம் ஊத்திக்கோ, அட தயிர் ஊத்திக்கோ, அட உப்பு போட்டுக்கோ, அட பொரியல் வச்சுக்கோ, அதையும் சாப்பிடு இதையும் சாப்பிடுங்க. ஒரு தோசை திங்கிற இடத்துல அஞ்சு தோசை சாப்பிடுவாங்க. அப்படி எங்க அம்மா பரிமாறினா. எந்த பொண்டாட்டியாவது ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு இப்போ
ராத்திரி சாப்பாடு
காத்தால எழுந்திரிச்சா அவசர அவசரமா தின்னு போட்டு வேலை வெட்டிக்கு ஓடுறோம். மத்தியானம் வெந்ததோ வெளியோ டிஃபன் பாக்ஸ்ல தள்ளி போட்டு தர சாப்பிடுறோம். ஒரு மனுஷன் சந்தோஷமா பொண்டு பிள்ளையோட உட்கார்ந்து சாப்பிடுற சாப்பாடு அந்த நைட் சாப்பாடு தானே. அந்த சோத்தை எந்த பொண்டாட்டியாவது திருவாய் மூடிட்டு போடுறாளுங்களா?
அப்படி கேளு.
தட்டத்துல சோத்தை போட்டதுக்கு அப்புறம் தான் சைஸா ஆரம்பிப்பான்.
நீங்க வாட்டுக்கு வாரீங்க வாரீங்க, வீட்டுல என்ன நடக்குது உங்களுக்கு தெரியுதா? இருக்கா குழம்பு ஊத்திட்டு வாரேன். உங்க அக்கா வாரமானா அருப்புக்கோட்டையில இருந்து இங்க வர்றா. எங்கெல்லாம் கடை இல்லை. வரும்போது ஒரு கட்ட வளப்பை கொண்டு வந்தா போகும்போது மூணு கட்ட வளப்பை எடுத்துக்கிட்டு போற. ஏங்க தைலத்து மூக்குல வச்சு எரியாத மணக்குமா?
எரியுது.
உங்களுக்கு மூக்கு எரியுது, எனக்கு பபரெல்லாம் எரியுது.
நல்ல தண்ணி கலந்து கொடுக்கணும்.
விட்டு பதினேழு நாள் ஆச்சுங்க.
இப்படிதான் சொல்ற, மத்தியானம் சந்தேகமா இருக்கும் மேல.
அப்படியெல்லாம் சந்தேகப்படாதீங்க. உன் தம்பி அஞ்ச கண்டாலும் செலவு பண்ற, ஐநூறு கண்டாலும் செலவு பண்ற, உனக்கெல்லாம் எப்படி தாவும் தொண்டையில சோறு இறக்குது. இருங்க தயிர் கொண்டு வர்றேன். பாக்கெட் தயிர் வேணுமோ மாட்டு தயிர் வேணுமோ? பால்டா இருந்த ஊத்து அவன் தின்னு போட்டு சாப்பிட்டு அதுக்கு மேல அந்த மனுஷன் உசுரோட இருந்து இடத்த சாப்பிட்டு போறேன். அவ்வை பிராட்டி சொன்னா கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனினும் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனினும் கொடிது அன்பில்லாத பொண்டாட்டி அவகிட்ட சோறு வாங்கி திங்கிறத ஆழகால விஷத்தை விட கொடுமைன்னு சொன்னாள் ஐயா.
எப்போ வந்த? ஆ, ஆரம்பிக்க முன்னாடி வந்துட்டேன். ஆறு மணிக்கா? ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டியா?
ஒருவன் நல்ல சோறு போடுறதுல பொண்டாட்டி மாறுவோம். அம்மா கூட எந்த பொண்டாட்டியும் கம்பேர் பண்ணி பேசவே முடியாதுங்க. அங்கே தெய்வமா இருந்து செத்தாலும் நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு தெய்வம்னா அதை நம்மளை பெத்த தாய் தாங்க. காலில் போடுற செருப்பு நாற்பத்தஞ்சு நானூத்தி ஐம்பது ரூபாய் அவனால பேரம் பேசுறானா?
இல்லையே.
எடுத்து குடிக்கிற கூல்ட்ரிங்க் தொண்ணூறு ரூபாய் அவனால பேரம் பேசுறானா?
நைகே
சப்பி திங்கிற முட்டாய் நூறு ரூபாய் அவனால பேரம் பேசுறானா? ஆனா ஒரு கட்டு கீரை பத்து ரூபாய்னா அருப்புக்கோட்டையிலே மூணு கட்டு பத்து ரூபாய்க்கு தாரையான்னு கேட்கிறேன்.
இல்ல.
அப்ப எங்கிருந்து விவசாயி விளக்குவேன் விளக்குவானா? இது பொண்டாட்டி பெருசு பெருசுங்கிறாங்க. முதல் விவசாயம் பண்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எந்த பொட்ட பிள்ளையாவது தயாரா இருக்கிறாளா? ஒரு டிரைவரை கட்டிக்கிறாளா? ஒரு கண்டக்டர் கட்டிக்கிறாளா? ஒரு மேசனை கட்டிக்கிறாளா? டாக்டர் மாப்பிள்ளைகள், இன்ஜினியர் மாப்பிள்ளைகள், வக்கீல் மாப்பிள்ளைகள், கலெக்டர் மாப்பிள்ளைகள். ஏன் அவனெல்லாம் தான் ஆம்பளையா? அவனெல்லாம் ஆம்பளை இல்ல. நடுவரவர்களே, அவனெல்லாம் சும்மா நிழல்ல உட்காந்துட்டு சோறு திங்கிறவ. ஆனா விவசாயம் பண்றவ, உழைக்கக்கூடிய வர்க்கம் வெயிலுன்னு பார்க்காம மழைன்னு பார்க்காம இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறவ முதல் அவனை கல்யாணம் பண்ணிக்கிற தயார் சொல்லு. நடுவரவர்களே, ஒருத்தி நாலு முள்ள பெத்தாளுங்க, நாலு முள்ளையும் சேர்ந்து பொண்டாட்டி பேச கேட்டுக்கிட்டு அம்மாளை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. நாலு பேருக்கு சமமா தாய்ப்பால் கொடுத்தா, நாலு பேருக்கு சமமாத்தான் படிக்க வச்சா, நாலு பேருக்கு சமமாத்தான கல்யாணம் பண்ணி வச்சா. ஆனா வந்த மருமவோ நாலு பசங்களோட பொண்டாட்டிக்காரி அந்த அயாளுக்கு சோறு கொள்ளிங்க. அவ பாடுற மாதிரி எங்களுடைய நாட்டுப்புற கவிஞ ஒரு பாட்டு கொடுத்தாங்க தில்லை பன்னீரு. பெத்தாலும் பெத்தேனே நாலு புள்ள பெத்தேனே, ஒத்த புள்ள கூட எனக்கு சோறு போடலே, ஓடியாடி சம்பாதிக்க என்னாலாகலே, ஓடியாடி சம்பாதிக்க நாளாகல. வாக்கப்பட்ட எட்டு வருஷம் பிள்ளை இல்லாம தவிச்சேன். மலடின்னு சொன்னதெல்லாம் நெஞ்சுக்குள்ள துடிச்சே. வாக்கப்பட்ட எட்டு வருஷம் பிள்ளை இல்லாம தவிச்சே. மலடின்னு சொன்னதெல்லாம் நெஞ்சில் வச்சு துடிச்சேன். புள்ள வர வேணும்னு போகாத கோயில் இல்ல, ஆனா பிறக்கணும்னு வேண்டாத தெய்வம் இல்ல. புள்ள வர வேணும்னு போகாத கோயில் இல்ல, ஆனா பிறக்கணும்னு வேண்டாத தெய்வம் இல்ல. நீ சோறு கூட போடல நாலு கவலை இல்லடி, நீ சோறு கூட போடல நாலு கவலை இல்லடி. இந்த பெத்த வயத்தில எட்டி உதச்சதை எப்படி மறப்பண்டா? நீ சோறு கூட பொல்லினா பரவாயில்லடா, உன்னை பத்து மாசம் செமந்த வவத்தை எட்டி உதச்சு போடா நாய வெளியின்னு சொன்னித்தா தாங்க முடியல ஒரு தாய் சொல்றா. வயசானவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. மஞ்சுநாத ஒரு அறிவுரை சொல்லிட்டு போறேன். மகன் தானோ, மருமக தானோ, பேரன் தானோ, பேத்தி தானோ, பிற்காலத்தில் நம்மளை பார்த்துக்கிடுவாங்க நம்பி சொத்தை பூரா அவங்க பேரு எழுதி வச்சீங்கன்னா அருப்புக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல ஆம்பளைங்க பிச்சை எடுப்பீங்க. பொம்பளைகளுக்கு சொல்றேன், பேரன் பேத்தின்னு சொல்லி நகனப்ப பூரா கழட்டி கொடுத்துட்டீங்கன்னா நீங்க எட்டையாவரம் பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுப்பீங்க. உயிருள்ள வரைக்கும் தாயும் தகப்பனே பத்து ஏக்கரா இருக்குதா, எட்டு ஏக்கரா பிரிச்சு கொடு, ரெண்டு ஏக்கரா உனக்குன்னு வச்சுக்கோ, நீ செத்ததுக்கு அப்புறம் அவன் எடுத்துட்டு போறான். ஏன்னா நம்ம கிட்ட வருமானம் இருந்தா தான் பெத்த புள்ள மதிக்கு, கட்டண பொண்டாட்டி மதிப்பா, பெற்ற பேர மக்கள் மதிப்பாங்க. தாய் குலமே இந்த உலகத்துல ஒரு தடவை பிறக்கிறோம், உங்க ஆயால பாக்குற மாதிரி எங்க ஆயாலையும் பாருங்க, அவ்வளவு உங்களை பெத்த மாதிரி தான் எங்களை பெத்து போட்டா. ஆகையினாலே தாய் தான் இந்த உலகத்திற்கு மிகச்சிறந்த தெய்வம். அதனாலதான் தாய் நாடுன்னு சொல்றோம், தாய் மொழின்னு சொல்றோம், தாய் தமிழ் தேசம்னு சொல்றோமுங்க. இந்த ஊர்ல ஒரு நல்ல கோரிக்கை வைக்கிறேன். ஒவ்வொரு பிறந்த நாளும் கேக் வாங்கி வெட்டுவீங்க. வெட்டின பிளேவர் என்ன பிளேவர்னு பத்து வருஷம் கழிச்சு கேட்டா தெரியாது, மறந்துடுவோம். ஆனா ஒவ்வொரு பிறந்த நாளுடைய நினைவாக உங்க ஊர்ல ஒரு பனை விதையை நட்டி வைங்களா தங்கம். என்ன பனை மரம் தன்னோட ஆயுள் காலத்திலே ஒரு வருஷத்துக்கு அறுபது லட்சம் லிட்டர் மழை நீரை இந்த மண்ணிலே சேமித்து வைக்குது. இந்த தலைமுறை இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து தண்ணி வாங்கி குடிக்கிறோம். அடுத்த தலைமுறை எத்தனை ரூபா கொடுத்து தண்ணி வாங்கி குடிப்பாங்க சாமி? மழை நீரை, ஓசோன் நீரை இந்த உலகத்திலே இந்த பூமிக்கு வித்தாக கொடுப்போம். தாய்ப்பாலுக்கிணையான தண்ணீரை சேமிப்போம் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டுகிறேன். வாழ்க விவசாயி, வளர்க விவசாயம், ஓங்கவன் புகழ், நீங்க அவன் பெருமை. எந்த தொழில் வேணாலும் செஞ்சு சம்பாதிங்க, கூட விவசாயமும் செய்யுங்க. அவன் தேவைக்கான காய்கறிகளை அவியவில உற்பத்தி பண்ணுங்க. நம் உடம்பும் ஆரோக்கியமா இருக்கு, நம் வம்சமும் வளர்ந்து வரும்னு சொல்லி ஆத்தா காளித்தா இருந்தாலே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். விவசாயம் பண்ற வயலை கல்யாணம் பண்ணிக்க நல்லவே வருஷம் ஒரு புள்ள பெற்று கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.
உள்ளமே உனக்குத்தான், உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான், உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான். உன்னையும் என்னையும் பிரிஞ்சா உலகம் இல்லை, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் விளக்கம் இல்லை. வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன். உள்ளமே உனக்குத்தான். மஞ்சுநாதன்.